வணக்கம். அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் வந்து இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி மேலே வந்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் யோசிக்காதீங்க, வாழ்க்கையெல்லாம் ஸ்லோவாக போகுது, ஊழியங்கள், பிஸ்னஸ், தொழில்கள் எல்லாமே ஸ்லோவாக போய் கொண்டிருக்கிறது. மறுபக்கம் எதிர்ப்புகள், பிரச்சனைகள், பிராபலங்கள், மறுபக்கம் குறைவுகள் என்று சொல்லி பல காரியங்களை நினைச்சு சோர்ந்து போய் கொண்டிருக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த உலகத்துல பிரமாதமான வாக்கு தத்தங்களை நம்மை படைத்த தேவன் கொடுத்திருக்கிறார். இதோ இந்த உலகத்தின் கடைசி வரைக்கும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். கடவுள் உங்களோடு கூட கடைசி வரைக்கும் இருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற குறைவுல என்ன, சரீரத்துல பலவீனமா இருக்கிறேன், பொருளாதாரத்துல பலவீனமா இருக்கிறேன், அல்லது நான் செய்து கொண்டிருக்கிற காரியத்துல கட்டடத்துல பலவீனமா இருக்கிறேன், கட்டி முடிக்க முடியாம இருக்குது, இன்னும் இதை கட்ட முடியல, பீஸ் கட்ட முடியல, அவைகள் இவைகள் என்று நிறைய காரியங்கள், பிள்ளைகளுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி வைத்துட்டேன், இந்த ஃபங்க்ஷன் ஏற்படுத்தி வச்சுட்டேன், என்ன பண்றதுன்னே தெரியல, எல்லாமே ஸ்தம்பித்து அப்படியே நிற்குதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா ஒருபோதும் கவலைப்படாதீங்க. வானம் கொள்ளாத கர்த்தர் உங்க கூட எப்போதும் இருக்கிறார், எப்போதும் உங்க கூட இருக்கிறார். அப்ப எப்போதும் உங்க கூட இருக்கிறனால என்ன பண்ணுவார் என்றால், இந்த உலகத்துல உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு பின்னும் பிறந்திருக்கிற அற்புதமான மனித தயவை உங்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒருபோதும் கவலைப்படாதீங்க, ஓடிக்கிட்டே இருங்க. இந்த உற்சாகத்தை தட்டி கொடுக்க இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு இருக்கிறது. அந்த வார்த்தை சொல்லுகிறது, மரணம் பரியந்தம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்துல எத்தனை வருஷம் நீங்க வாழ்றீங்களோ அத்தனை வருஷம் தெய்வம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஒருபோதும் கீழாக வைப்பதில்லை, மேலாகத்தான் வைப்பார். ஒருபோதும் உங்களை வாளாக வைப்பதில்லை, தலையாகத்தான் வைத்து அழகு பார்ப்பார். அந்த வல்ல தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். தலை நிமிர்ந்து இருங்க, செய்து கொண்டிருக்கிறத உற்சாகமா செய்யுங்க, ஒருபோதும் குறைவுபடாதீங்க, சந்தோஷமா இருங்க. அப்படி செய்யும்போது என்ன உண்டு, உங்களுக்கு விசுவாசங்கள் லெவல்கள் அதிகரிக்கிறது. அந்த விசுவாச அளவுகள் அதிகரிக்கும் போது என்ன இருக்குது, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.